Hi friends, welcome to Agathiya Village. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப டேஸ்ட் அண்ட் ஹெல்த்தியான ஒரு ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ஆமாங்க, கருப்பு கவுனி அரிசியில் மார்னிங் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டாவோ அல்லது டின்னர் ரெசிபியாக கூட எடுத்துக்கலாம். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு பவுலில் ஒன்றரை கப் அளவுக்கு கருப்பு கவுனி அரிசி எடுத்துருக்கேன். இப்போ தண்ணி ஊற்றி ரெண்டு மூணு டைம் வந்து நல்லா களைஞ்சி எடுத்துக்கலாம். களைஞ்சி எடுத்துகிட்டு தண்ணி ஊற்றி மினிமம் வந்து சிக்ஸ் டு எயிட் ஹவர்ஸ் வந்து இது ஊறணும். இன்றைக்கி நான் வந்து ஓவர் நைட் தண்ணி ஊற்றி மூடி வச்சிடலாங்க, நல்லா ஊறட்டும். கருப்பு கவுனி அரிசி பொறுத்தளவுக்கு கண்டிப்பாக வந்து சிக்ஸ் ஹவர்ஸ் ஊறினா தான் நம்ம என்ன செஞ்சாலும் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ பாருங்கள், ஓவர் நைட் வந்து நல்லா ஊறி வந்திருக்கு. இப்போ இந்த தண்ணி ஃபுல்லாக நல்லா வடித்து எடுத்துக்கலாம். இந்த தண்ணியை கண்டிப்பாக வேஸ்ட் பண்ணிடாதீங்க, செடிக்கு ஊற்றினா ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது. இப்போ பாருங்கள், தண்ணி சுத்தமாக வந்து வடிஞ்சிடுச்சு. வடிஞ்சதுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு காட்டன் கிளாத்தில் அப்படியே நல்லா வந்து பரப்பி விட்டோம்னா ஒரு ஒன் ஹவரில் வந்து நல்லா காஞ்சி வந்துடும். இந்த அளவுக்கு நல்லா வந்து ஈரம் இல்லாமல் சுத்தமாக காஞ்சதுக்கப்புறமா நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாங்க. எந்த அளவுக்கு நைஸாக அரைக்கணுமோ நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு சின்ன கண்ணு இருக்கிற சலடையில் வந்து நல்லா சலிச்சு எடுத்துக்கலாம். ஒவ்வொரு டைமும் சலிச்சுட்டு மறுபடியும் மறுபடியும் கொஞ்சம் பெருதி குரணையாக வர்றதை மறுபடியும் சேர்த்து நம்ம சலிச்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு சாஃப்டாக நல்லா வந்து சலிச்சு வந்துருச்சு. கருப்பு கவுனி அரிசி பொறுத்தளவுக்கு இந்த மாதிரி சலிச்சு நம்ம எடுத்து வச்சுக்கிட்டோம்னா ரொம்ப நாளைக்கு வந்து நம்ம யூஸ் பண்ணலாங்க. அதுக்கு முன்னாடி பேனில் சேர்த்துட்டு ஒரு மீடியம் ஹீட்டில் வச்சு ஒரு பத்து நிமிஷம் நல்லா வறுத்து எடுத்துக்கணும். வறுத்துட்டு ஒரு பாக்ஸில் சேர்த்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுட்டோம்னா நம்ம அடிக்கடி வந்து இந்த மாவில் நம்ம karuppu kavuni arisi புட்டு, பணியாரம் அந்த மாதிரி நிறைய ரெசிபி வந்து பண்ணிக்கலாம். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் ஒரு ரெண்டு பச்சை மிளகா, ஒரு துண்டு இஞ்சி, கொஞ்சமாக வந்து கொத்தமல்லி தழை சேர்த்து தண்ணி சேர்க்காம கொஞ்சம் குறகுறப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இது கூட வந்து ஒரு கால் வாசி அளவுக்கு நான் சுரக்காய் எடுத்துக்கிறேங்க. இது முத்தாத பிஞ்சு சுரக்காய்ங்கனால விதையோடு அப்படியே எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து மேலே இருக்கிற இந்த தோலெல்லாம் சீவி எடுத்துட்டு இந்த காய் திருக்கிறதுல வந்து சின்ன பல்லில் வந்து நம்ம திருகி எடுத்துக்கலாம். இது கூட மீடியம் சைஸில் இருக்கிற ஒரு கேரட்டும் மேலே இருக்கிற தோல் எடுத்துகிட்டு இந்த மாதிரி சீவி எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற அரிசி கூட நம்ம சொருகி வச்சுருக்கிற சுரக்காய், கேரட்டு கூட வந்து ஒரு அரை கப் அளவுக்கு பச்சை கடலைப்பருப்பு வந்து ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு முன்னாடி ஊற வச்சு வச்சுருந்தேன். அதையும் தண்ணி வடிச்சிட்டு இது கூட வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு கூட வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த பச்சை மிளகாய் பேஸ்ட்டு எல்லாம் இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு ஒன் டைம் வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இது கூட வந்து ஒரு பெரிய வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணி நல்லா கையிலேயே உதுத்து விட்டு இது கூட வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கொஞ்சமாக பொடி பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி தழையை சேர்த்து ஃபஸ்ட்டு நல்லா பிசைஞ்சிட்டு நல்லா சூடான தண்ணி வந்து ஒரு ஒரு கப் அளவுக்கு வச்சு எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாவில் சேர்த்து நம்ம பிசைஞ்சு எடுத்துக்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சமாக சேர்த்துட்டு ஒரு கரண்டி வச்சு நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு கொஞ்சம் வந்து ஆறுனதுக்கு அப்புறமா வந்து கையிலேயே வந்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. நல்லா சூடான தண்ணியில் வந்து நம்ம பிசையும் போது நல்லா வந்து நம்மளுக்கு அடை வந்து நல்லா சாஃப்டாக கிடைக்கும். அதுக்காகத்தான் இப்போ பாருங்கள், நல்லா வந்து பிசைஞ்சு எடுத்தாச்சு. இந்த மாதிரி பிசைஞ்சதுக்கு அப்புறமா ஒரு வாழை இலை இல்லைன்னா வாழை இலை இல்லைன்னா இந்த மாதிரி பட்டர் ஷீட் எடுத்து கொஞ்சமாக வந்து எண்ணெய் தடவி எடுத்துக்கோங்க. வாழை இலையில் செய்யும்போது நல்லா வாசமாகவும் அடையும் டேஸ்ட்டும் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நல்லா எண்ணெய் தடவுனதுக்கு அப்புறமா ஒரு உருண்டை கொஞ்சம் பெரிய சைஸாக பிடிச்சிட்டு இந்த மாதிரி வந்து நம்ம தட்டி எடுத்துக்கலாம்.
உங்களுக்கு நான் எந்த சைஸ் கொஞ்சம் பெரிய அடையாக வேணும்னா கொஞ்சம் சைஸ் வந்து பெருசாக கூட தட்டி எடுத்துகிட்டு சென்டரில் சின்ன ஒரு ஹோல் போட்டுக்கலாம். நமக்கு எல்லா பக்கம் ஈவனாக குக் ஆகி வரக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம அடை அடை வந்து எப்படி பண்ண போகிறோம்னா நல்லா இரும்பு கல்லில் வந்து சுட்டு எடுத்தால் தான் டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இரும்பு கல் நல்லா சூடானதுக்கு அப்புறமா அப்படியே பட்டர் ஷீட்டோட சேர்த்து அப்படியே போட்டுடலாம். போட்டுட்டு ஒரே ஒரு நிமிஷம் மட்டும் அப்படியே விட்டு எடுத்தோம்னா அழகாக வந்து தோசைக்கல் இதாயிரும். இதுக்கப்புறமா ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுட்டு மீடியம் ஹீட்டில் வச்சு ஒரு அஞ்சு டு எட்டு நிமிஷம் மீடியம் ஹீட்டில் வச்சு இன்னொரு சைடு திருப்பி போட்டிங்கன்னா சூப்பராக வந்து வந்துடும். பார்க்குறதுக்கு மட்டும் இல்லைங்க, டேஸ்ட்டும் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். குட்டீஸ்க்கு வந்து நம்ம ஸ்நாக்ஸ் ரெசிபியாக கூட இதை செஞ்சு கொடுக்கலாம். இதுக்கு வந்து நீங்கள் தேங்காய் சட்னி செஞ்சிங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இன்றைக்கி நான் ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டான ஒரு தக்காளி சட்னி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப சிம்பிளாக ஒரு பேனில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய், ரெண்டு பல்லு பூண்டு பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது கூட வந்து ரெண்டு பெரிய வெங்காயம் நீள நீளமாக கட் பண்ணி சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு வந்து எண்ணெயில் நல்லா வணக்கிடுங்க. ஒரு கண்ணாடி பதம் வந்ததுக்கப்புறமா ரெண்டு காஞ்ச மிளகாய், ரெண்டு தக்காளி இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தக்காளி வந்து நல்லா கண்ணாடி பதம் நல்லா மசிய வேகணும் இல்லை, கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு ஓரளவுக்கு வெந்தால் போதும். இது கூட வந்து கொஞ்சமாக கொத்தமல்லி தழை, கொஞ்சமாக புதினா தழையும் சேர்த்து நல்லா வணக்கிட்டோம்னா ஆறுனதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்திங்கன்னா இந்த தக்காளி சட்னி ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. அடை வந்து பார்க்குறக்கே சூப்பராக இருக்குல்லங்க. ராகி அடை மாதிரி கொஞ்சம் கூட கெட்டியாக இருக்காது, ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கும். டேஸ்ட்டும் இந்த தக்காளி சட்னியோடு வச்சு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்குங்க. நீங்கள் குழந்தைகளுக்கு வந்து இது மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாகவோ ஒரு டின்னர் ரெசிபியாக கூட செஞ்சு கொடுக்கலாம். இல்லைன்னா ஸ்நாக்ஸ் ரெசிபியாக கூட ஸ்கூலுக்கு வந்து செஞ்சதெல்லாம் ரொம்ப ரொம்ப சாஃப்டாக சூப்பராக இருக்கும். மறக்காமல் இந்த ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you thank you for வாட்சிங்.